ராஜர் மரகத நடராஜர் மங்களராஜர மரகத மேனியா வருகின்ற மார்கழி பத்தாம் நாள் இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணி அளவில் நடராஜர் பெருமானுக்கு சந்தன காப்பு படிகளைதல் நடைபெறும் சந்தன சாதி இருக்காரு அது படிகளைதான் இருக்கிறது நடராஜர் சந்தனம் கலைஞ்சு அபிஷேகம் முடிஞ்சு ஒன்பது மணி அளவில் வரக்கூடிய பக்தர்களுக்கு திரு மரகத மேனியா மரகத மேனியா பனிரெண்டு முப்பது மணி வளர்த்து அவர் தரிசனம் தரார் அந்த தரிசனத்தை வந்து எல்லாரும் தவறாம கலந்துக்கணும் மறுநாள் அதிகாலையில திருப்பி ஒரு மிட் நைட் பனிரெண்டு மணிக்கு அபிஷேகம் பனிரெண்டு முப்பது மணிக்கு அபிஷேகம் பண்ணி சந்தனம் சாதிடுவான் இனிமேல் அடுத்த வருஷம் தான் அந்த சந்தனத்தை களைவான் அப்படியே இருக்கும் போது இவத்தாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காலை ஏழு முப்பது மணி அளவில் அந்த தரிசனம் நடைபெறும் ஆகையால் பக்தர்கள் அனைவரும் இந்த சந்தனம் வந்து ஒரு தான் அந்த நடராஜர் வருஷம் உள்ள நடராஜர் மரகத மேனிலேயே இருக்கு மரகத மேனில எங்கேயுமே உலகத்துல கிடையாது இங்கே மட்டும்தான் தான் மரகதமேனியில் உள்ள சந்தனத்தை நமக்கு எல்லாருக்கும் எடுத்து எல்லாரும் அவவா அப்படிங்கிற வாழ்க்கை அவ்வளவுக்கு யாருக்கெல்லாம் பகவான் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவளுக்கு அது கிடைக்கும்